இளம் இளவரசர் ஆன அருள் மென்மையான குணத்திற்கு பெயர் பெற்றவன். அண்டை ராஜ்யத்தில் கோவன் என்ற மற்றொரு இளவரசன் இருந்தான். அவன் அருள் மீது பொறாமை கொண்டான். பொறாமையால் அருளைப் பற்றி பொய்யான வதந்திகளை பரப்ப உளவாளிகளை அனுப்பினான். விரைவில் அருளை திமிர் பிடித்தவன், கொடூரமானவன் என்று பலர் நம்பினர். அருளின் நண்பர்கள் கோவனின் பொய்களை ஏன் நீங்கள் அம்பலப்படுத்தி பழிவாங்கக்கூடாது என்று கேட்டார்கள். ஆனால் அருள் அமைதியாக, அவன் செய்த தவறை நாமும் செய்தால் நமக்குள் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அவன் செய்த தீங்கை நாமும் செய்யாமல் இருப்பதில்தான் நம்முடைய ஞானம் அடங்கியிருக்கிறது என்று பதிலளித்தான். காலம் கடந்தன. பஞ்சம் இரு ராஜ்யங்களையும் தாக்கியது. அருள் தனது தானிய கிடங்குகளை திறந்து கோவனின் நில மக்களுக்கு கூட உதவியது. ஏன் என்று அவர்கள் கேட்டபோது, பசிக்கு எல்லைகள் தெரியாது, கருணைக்கு யார் எதிரி நண்பன் என்று கேட்கத் தெரியாது என்றான் அருள். இதை கேட்ட கோவன் வெட்கப்பட்டான். அருளிடம் வந்து தனது பொறாமையை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டான். அறிவினு ளெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யாவிடல். தீமைக்கு தீமை செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய ஞானம். நமக்கு தீங்கு செய்பவர்களிடம் கூட இரக்கமும் கட்டுப்பாடும் காட்டுவது உண்மையான வெற்றியை கொண்டு வருகிறது.